ஒரு கனவு தேசம் எரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போது, களமாடிய வீரர்களின் உடல்கள் மண்ணுக்குள் புதைந்து கொண்டிருக்கும் போது, குருதியும் கண்ணீரும் நந்திக் கடலோடு கலந்து கொண்டிருக்கும் போது, வரலாற்று போரின் இரத்த வாடையும் பீரங்கி சத்தமும் ஓலமும் ஒப்பாரியும் காற்றோடு சேர்ந்து கொண்டிருக்கும் போது, துரோகத்தால் ஒரு இனம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போது, கருவில் இருந்து ஒரு உயிர் கனவோடு வெளியே வருகிறது. மே 18, 2009. இந்த உலகம் இப்படி இருக்கும் என்று தெரிந்திருந்தால் அந்த உயிர் கருவிலேயே சைனேட் அருந்தி இறந்திருந்திருக்கும். இரத்த ஓட்டம் நின்ற பிறகு மார்பை உறிஞ்சிய ஜீவன், பிணங்கள் நடுவே பூத்து கிடந்த ஒரு பூ. தூக்கி அணைக்கவும் யாரும் இல்லை. துப்பாக்கி சத்தத்தை தாண்டி யாருக்கும் அந்த அழுகையும் கேட்டிருக்காது. செத்து பிழைத்த குழந்தை அல்ல, செத்துக் கொண்டிருக்கும் போது பிறந்த குழந்தை அது. அந்த குழந்தைக்கு இப்போது எல்லாம் புரியும். ஏனென்றால் அதற்கு வயது 14. ஆனால் அதனிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன் அவர்கள் புத்தனின் போதனையை படிக்கவே இல்லை?